Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். பட்டு சேலை அதுக்கான ரிச்னஸ் அண்ட் ராயலிட்டி இன்னமும் பயங்கர இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அப்படி என்னதான் இருக்குது அந்த பட்டு சேலையிலன்னு எனக்கு தெரிஞ்சுக்க ரொம்ப க்யூரியஸாக இருக்குது. அப்படி ஒருத்தவங்க கிட்ட இன்னைக்கு பேச போகிறோம். அவங்ககிட்ட நிறைய பட்டு சாரி இருக்கான், அவங்ககிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பட்டு புடவை இருக்குது சார்.
ஆ.
போச்சம்பள்ளி மாடல் இருக்குது, அதில் ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் வரும். பனாரஸ் பட்டு இருக்குது சார். அந்த அந்த கலர், அந்த பனாரஸ் பட்டோட அந்த மி தக தகன்னு மின்றப்ப அந்த இதே வேற சார்.
வந்தோடனே பார்த்தேன் அவங்க வீடு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. எப்படி யாரெல்லாம் இதை மெயின்டைன் பண்றா?
என் ஹஸ்பண்ட் தான் கம்ப்ளீட் மெயின்டெனன்ஸ்.
நான் நீங்கன்னு நினைச்சேன்.
இல்லை, அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டு, அதனால வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் செலக்ட் பண்ணி வீட்டில் இந்த மாதிரி வைப்பாங்க.
ம், எல்லாமே சார் தான் பக்காவா.
ஆமாம்,
நிறைய குட்டி குட்டி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமே பார்த்தேன். அதை பத்தி பேசலாமே.
ஆ கண்டிப்பாக.
யார் அது பிளாக் அண்ட் ஒயிட்ல?
இது வந்து என்னோட சின்ன பையன் நாகார்ஜுன்.
ஓ ஓகே
இது இது வந்து அவன் வந்து ஒரு டூ இயர்ஸ் இருக்கிறப்போ எடுத்தது.
ஓகே.
இது வந்து என் ஹஸ்பண்ட், அவங்க சித்தப்பா, சித்தி, இது எங்கள் நாத்தனார், எங்கள் மாமா, எங்கள் மாமியார், இது என் ஹஸ்பண்ட்.
ஓ ஓ அது கை குழந்தை.
ஆ ஆமாம், அந்த குண்டு குழந்தை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அவங்க.
ஆ ஆ ஓகே. இது யாரு இவங்க?
இவங்க வந்து எங்க ஹஸ்பண்டோட அப்பத்தான் சொல்லி சொல்லுவாங்க. அப்பத்தானா அப்பாவோட அம்மா, அப்பாவோட அம்மாவோட மாமியார் மாமனார், ஆஹ் அப்பாவோட அப்பாவோட அம்மா அப்பா.
ஓ my God, so ரொம்ப பின்னாடி.
ஆ ஆமாம், பாட்டையா பாட்டின்னு சொல்லி சொல்லுவோம் நாங்கள்.
ஓகே, நைஸ்.
அவங்க நாங்கள் வந்து செட்டிநாடு ரீஜனை சேர்ந்தவங்க.
ஸோ உங்க சொந்த ஊர் சென்னை கிடையாது?
சொந்த ஊர் சென்னையில், எங்கள் சொந்த ஊர் வந்து செட்டிநாடு தேவகோட்டை.
ஓகே.
நாங்கள் இப்போயும் எவ்ரி லீவுக்கு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் அங்கே வந்து ட்ராவல் பண்ணுவோம்.
ம்
நாங்கள் ரொம்ப வந்து ட்ரெடிஷனை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருப்போம்.
ஓகே.
எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாங்கள் என்ன பண்ணுவோம், வந்து படைக்கிறதுன்னு சொல்லி ஒரு இது வச்சுருப்போம். அது என்னென்னா எவ்ரி ஒன் இயர்க்கு ஒன்ஸ் வந்து எங்கள் ஆன்சிஸ்டர்ஸை நினச்சி அவங்களுக்கு ட்ரெஸ் வச்சு சாமி கும்பிடுவோம்.
ஓ ஆ
அதனால என்கிட்ட இந்த மாதிரி ஃபோட்டோஸு, அவங்க யூஸ் பண்ண திங்ஸு அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து செட்டிநாடு காட்டன் சாரீஸு ரொம்ப வேர் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பட்டு சாரீஸு எவ்ரி ஃபங்க்ஷனுக்கு வந்து சொந்தக்காரங்க எல்லாருக்கும் சேலை வாங்கி கொடுப்பாங்க.
ம்
இப்போ எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரீசெண்டாக அறுபது ஃபங்க்ஷன் நடந்துச்சு. ம் அறுபதுனா வந்து அறுபது வயசு எங்கள் அப்பா டச் பண்ணோன்னே பண்ணுவாங்க.
ஸோ அறுபதான கல்யாணம் மாதிரி பண்ணுவாங்க.
அது எப்படின்னா ஒரு one and half day function. First day வந்து கும்பமெல்லாம் வைப்பாங்க. அடுத்த நாள் வந்து ஹோமம் பண்ணி அந்த கும்பத்தில் இருக்க தண்ணியை அபிஷேகம் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி சாரீஸு, அது மாதிரி ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி ஷர்ட்ஸ், எல்லாமே பட்டு சாரி,
பட்டு சாரி பட்டு சட்டை எல்லாம்.
பட்டு சட்டை இல்லை, பட்டு சாரி, சாதாரண வேஷ்டி சட்டை எல்லாம் எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பாங்க.
ஓகே, அதான். ஓகே, இது வந்து பொண்ணுக்கு மட்டும், எல்லாருக்குமே. ஓ my காடா.
எல்லாருக்கும் எல்லாருக்குமே வாங்கி கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் வாங்கி கொடுத்தா எனக்கு இவ்வளோ சேலை சேர்ந்துருச்சு.
ஓகே. ஆ ஓ
சீரியஸாக அதுதான் உண்மை. இன்னொன்று வந்து எங்களோட மரபுல இருக்கிறது வந்து கழுத்தீரன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் வந்து எங்களுக்கு தாலி. எங்கள் தாலியே வந்து பதினெட்டு பவுன் இருபத்தஞ்சு பவுன் வரும்.
தாலியவா? ஆ,
அந்த காலத்தில் வந்து நூறு பவுன் இருந்துச்சு.
நீங்க சொன்னோன்னே எனக்கு ஒரு கியூரியாசிட்டி வருது. உங்க கல்யாணம் எப்படி மேம் நடந்தது?
எங்கள் கல்யாணம் வந்து எங்கள் மாமா வந்து அட்வொகேட் புதுக்கோட்டையில். ஸோ என் ஹஸ்பண்ட் சைடு வந்து எங்களுக்கு நிறைய கெஸ்ட்டு.
ம்
ஸோ ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் அந்த மாதிரி வந்திருப்பாங்க. ஸோ எனக்கு வாங்கின பட்டு சேலை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். அது நான் இப்போ இப்பயும் வச்சுருக்கேன்.
ம் so கல்யாணம் எப்போ நடந்தது?
டுவெண்ட்டி ஃபைவ் thousand
ஒரு ten year fifteen years back?
ah fifteen years fifteen years ah ஆமாம், ஃபிஃப்டீன் ப்ளவுஸ் மட்டுமே அப்போவே ஒரு லட்ச ரூபாய்க்கு தச்சோம்.
Fifteen இயர்ஸ்லேயே twenty five thousand saree. Oh my god, nice. ஒரு லட்சம் ரூபா பிளவுஸ்.
அப்போ அப்போவே அப்போவே
ஓகே, ஓ my God.
அதுக்கப்புறம் வந்து நிறைய தங்கம், வைரம், வெள்ளி அதெல்லாம் நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க,
<laughs>
நான் சொல்ல மாட்டேன்.
புரிஞ்சு.
அதுதான் by God's grace, by God's blessings.
yeah,
அதுதான் அப்படிதான் எங்கள் கல்யாணம்.
உங்களுக்கு கண்டிப்பா மேபி அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வரனால தான் இந்த புடவைக்கான ஒரு லவ் நிறைய இருக்கா?
ஆ கண்டிப்பாக எங்கள் அம்மா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு புடவை கட்டணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவை பார்த்து தான் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனு. அது இல்லாமல் எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்குமே ரொம்ப பிடிக்கும் புடவை கட்டுறது. நிறைய
எதனால இந்த ஒரு லவ் வந்தது புடவைக்கானது?
அது மேலே இருக்க ஒரு லைக்கிங் தான், அந்த கலர்ஸ் தான். அந்த கலர்ஸாக இருக்கட்டும், அதில் வர்ற அந்த ஒர்க் வந்து ரொம்ப அழகாக அச்சா இருக்கும். அந்த கோல்டு வீவிங் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்காது. மயில் இருக்கும், அன்னம் இருக்கும், தேர் இருக்கும், மாங்காய் இருக்கும், இவ்வளோதான் இருக்கும். ஆனால் அந்த டிசைன் செய்கிற விதம், அது இது பண்ணுறது, அதை நம்ம உடுத்தி இருக்கப்போ அது அது வந்து ஒரு என்ஹான்ஸ்டு லுக்காக இருக்கும்.
அப்போ கண்டிப்பா கல்யாணத்துக்குன்னு வரப்போ நிறைய யோசிச்சிருப்பீங்க. ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டைல் ஆஃப் சாரி தான் கட்டியிருப்பீங்க. அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, யூனிக் கிடையாது. எங்களுக்கு வந்து எங்கள் ட்ரெடிஷனில் இருக்கிறது என்னென்னா முகூர்த்தப்பட்டு, அது நாங்கள் சொசைட்டியில் தான் வாங்குவோம்.
ஓகே
சொசைட்டினா இப்போது நல்லி, போத்தஸ் இந்த மாதிரி கடை வந்து சொசைட்டி கிடையாது. இது வந்து ஒரு பட்டு சேலை கடை. திருவள்ளுவர் சொசைட்டி, காஞ்சிபுரம் சொசைட்டின்னு சொசைட்டிஸ் இருக்குது. இந்த சொசைட்டியில் வாங்குறது என்னென்னா இது எல்லாமே சில் சில்க் மார்க் உடையது.
ஓகே.
இந்த சில்க் மார்க்குடைய சேலை வாங்குறப்போ அதை திருப்பி நம்ம கொண்டு போய் விற்றுன்னா அந்த சேலைக்கான கேஷ் வரும். இப்போ நான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு சேலை வாங்குறேன்னா இன்னொரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு மேலே அந்த சேலை எத்தனையோ லேக்ஸ் கூட போகலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ ரீசேல் வேல்யூ இருக்கும். ஆனால் பெரிய
ஸோ சேலை ரீசேல் கூட பண்ணலாம். நைஸ்.
நிறைய பட்டு சேலை ரீசேல் பண்ணலாம். எங்களுக்கு இன்னொன்று என்ன, சீர் வரிசை வைக்கிறப்போ இது வந்து ரொம்ப ப்ரெஸ்டீஜான விஷயம். பொண்ணுக்கு எத்தனை சேலை வச்சாங்க, பதினஞ்சு சேலை வச்சாங்களா, இருபது சேலை வச்சாங்களா, இருபத்தஞ்சு சேலை வச்சாங்களா, அஞ்சு சேலை வச்சாங்களான்னு சொல்லி. அது மாதிரி எங்கள் மாமா வீட்டில் உங்களுக்கு எத்தனை சேலை வேணாலும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் சொல்ல போனால் எனக்கு கல்யாணம் ஆகிறப்போ எனக்கு நைன்டீன் இயர்ஸ் தான். நான் இந்த பட்டு சேலைக்கும் ஃபோட்டோக்கும் ஆசைப்பட்டு தான் கல்யாணமே பண்ணிக்கிட்டேன்.
ஓ, ரொம்ப சின்ன பொண்ணு. அப்படியா? ஆ,
சரி, நம்ம நிறைய சேலை கட்டிக்கலாம்.
நம்ம நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் தெரியுது it is not about sarees and photography, it is something else.
அது கிடையாது. ரொம்ப சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமாம்,
ஸோ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்போ?
நான் வந்து அப்போ வந்து பிகாம் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். கல்யாணம் ஆகிட்டு தான் தேர்ட் இயர் எக்ஸாம் வந்து எழுதுனேன்.
நைஸ். நீங்க சொன்னீங்க அந்த மாதிரி அது ஒரு பழக்கம், நிறைய சேலை வைப்பாங்க அப்படின்னு. உங்களுக்கு எவ்வளவு சேலை வச்சாங்க?
ம் எனக்கு பதினஞ்சு சேலை வச்சாங்க.
பதினஞ்சு சேலை. ஓகே.
பதினஞ்சு சேலை, அப்புறம் சாதாரண சேலை ஒரு பத்து சேலை, நான் pattu sarees மட்டும் பதினஞ்சு, அப்புறம் சாதாரண சேலை வந்து ஒரு பத்து சேலை, அப்புறம் சுடிதார் ஒரு பத்து சுடிதார், அப்புறம் அஞ்சு நைட்டி, அதெல்லாம் கூட எங்களுக்கு வைப்பாங்க. ஏ அந்த பொண்ணு யூஸ் பண்ணுற எல்லா திங்ஸுமே பிராண்ட் நியூ திங்ஸ் மாதிரி வைப்பாங்க. அப்போது எங்கள் நாத்தனார் வந்து துபாயில் இருந்தாங்க. ஒரு பொட்டி நிறைய ரப்பர் பேண்டும் கிளிப்பும், லிட்ரலி நான் இது பண்ணல, ஒரு பொட்டி நிறைய ரப்பர் பேண்டும் கிளிப்பும். அப்போ எனக்கு ஹேரும் வந்து நல்ல டால் ஹேராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு.
இதுக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணீங்க, ஃபீல் பண்ணீங்க அதுக்கப்புறம்.
ஆமாம், ரொம்ப.
நான் கேள்விப்பட்டவங்க கிட்ட நிறைய புடவை இருக்கு அந்த மாதிரி.
ஆ
ஸோ சின்ஸ் உங்களுக்கு ரெண்டு பசங்கன்னா இல்லை, என்னைக்காச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா பையன் இல்லை சி, பொண்ணு இல்லை அப்படின்னு?
ஐயோ, எனக்கு அது ரொம்ப ஃபீலிங், ரொம்ப ரொம்ப ஃபீலிங்கு. எனக்கு வந்து God has given me everything. நான் வந்து ஒரு ரூபா கேட்ட இடத்துல எல்லாம் கடவுள் எனக்கு ரெண்டு ரூபா கொடுத்துருக்காரு. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் எனக்கு கொடுக்காம விட்டாரு.
ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பா ரொம்ப ஃபீலிங்கு. எப்படின்னா, எங்க ஊர்ல வந்து வளவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. வளவுனா வந்து ஃபங்க்ஷன் ஹால். எங்க அம்மா அப்பா எனக்கு அந்த வளவு நிறைய சாமான் வச்சாங்க. வெங்கல சாமான், வெள்ளி சாமான், அப்புறம் வந்து பிறக்க போகிற பிள்ளைக்கு சாமான், மாப்பிள்ளை சாமான். மாப்பிள்ளைனா கொஞ்சம் கெத்து தானே எல்லா இடத்துலையுமே. ஸோ மாப்பிள்ளைக்கு பீரோ, மாப்பிள்ளை சாமான், மாப்பிள்ளைக்கு ஷர்ட்டு. எனக்கு எப்படி பதினஞ்சு சேலை வாங்குவாங்களோ எங்கள் வீட்டில் மாப்பிள்ளைக்கு வாங்கணும்.
ஓகே,
அந்த மாதிரி அந்த மாதிரியெல்லாம் வச்சாங்க. அப்போதான் நான் எங்கள் என் கல்யாணத்துக்கு இப்போ என் வந்தவங்கெல்லாம் இப்போ என்னை பார்த்து சொல்கிறாங்க, உனக்கு பொம்பளை பிள்ளைங்க இல்லையே, அந்த சாமான்லாம் நீ என்ன பண்ண போற, வேஸ்டாக போதே அப்படின்னு.
அதுதான் அந்த ஃபீலிங் எப்பவுமே இருக்கும்.
ம் எப்பயுமே இருக்கும்
ஸோ புடவை இருக்கிறதுல உங்ககிட்ட இந்த புடவை தான் என்னோட பெஸ்ட் புடவை அண்ட் இதுதான் காஸ்ட்லியஸ்ட் என்னது
அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு புடவையும் எனக்கு ஒரு மாஸ்டர் பீஸ் தான். இப்போ இப்போ நான் கட்டியிருக்க புடவை கூட இதில் வந்து ஒரு வெரைட்டி இருக்குது. இது என்னன்னா, இந்த ஃபுல்லாக இந்த செக் தான் வந்து இருக்குல்ல, இது வந்து இந்த ஊசி, வைர ஊசின்னு சொல்லி சொல்லுவாங்க அது. இது வந்து ரெட்டை பெட்டா பார்டர். இது வந்து பழைய காலத்து ஸ்டைலு. இந்த ஆனால் இந்த கிரே கலர் வந்து இது வந்து இங்கிலீஷ் கலர். இந்த க்ரீன் வந்து இது வந்து பழைய காலத்து கலர். இந்த பழைய காலத்து கலர் வித் இங்கிலீஷ் கலர், இந்த மேட்சிங் வந்து ஒரு வெரைட்டி. இந்த மாதிரி ஒவ்வொரு சேலைக்கும் நான் ஒரு ஸ்டோரி வச்சுருக்கேன், ஒரு மெமரி லிங்க் பண்ணியிருக்கேன்.
ஓ
எனக்கு அது ஒரு சந்தோஷம்.
நைஸ். ஓகே, சுமாராக எவ்வளோ சாரி வச்சிருப்பீங்க?
ம்
பட்டு மட்டும் இல்லை, பட் ஜென்ரலாக.
ஆ அப்படி இல்லை, கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் மேலே இருக்கும்.
ஸோ நம்மளால ஹண்ட்ரடையும் வந்து பார்க்க முடியாதுனால சில மாஸ்டர் பீசஸ்லாம் கொஞ்சம் போய் பார்த்து அதை பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
ம். ஆ மாஸ் கண் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
வாங்க போகலாமே. ஓகே மக்களே, இப்போ வந்து நமக்கு பின்னாடி ஃபுல்லாக புடவை தான் இருக்குது. சின்ஸ் ஃப்ரேமில் பத்தல அவ்வளோ புடவை இருக்குது. ஸோ ரொம்ப மினிமலிஸ்டிக்கான ஒரு ரேர் கலெக்ஷன்ஸ் மட்டும் வச்சுருக்கோம். ஸோ புடவைக்கு போகிறதுக்கு முன்னாடி நீயா நானா வந்திருந்தீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலி நான் வந்து நீயா நானால வந்து நீயா நானா ஆரம்பித்த காலத்துலேருந்து பார்க்குறேன்.
This is the first time நீங்கள் வந்து நீயா நானாக்கு வர்றது?
இல்லை, it's third time.
Third time, okay
நான் first time வந்து நான் வந்து ஒரு காலேஜ் படிக்கிறப்போ உண்மை வர்சஸ் பொய்ங்கிற எபிசோடில் வந்திருந்தேன். அதுக்கப்புறம் டூ இயர்ஸ் முன்னாடி ஒரு பிள்ளையா ரெண்டு பிள்ளையா எது சப்போர்ட் பண்ணுவீங்கிறதுல வந்திருந்தேன். அதில் எனக்கு வந்து தேர்ட் ப்ரைஸ் கிடச்சிருந்துச்சு.
okay.
அதில் எனக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ப்ரைஸ் கிடச்சிருந்துச்சு.
ஆ
அது போத்தஸ் கூப்பனாக வந்து கொடுப்பாங்க. அந்த கூப்பனுக்கும் ஒரு சேலை தான் வாங்கியிருக்கேன்.
ஓ, அது திருப்பி ஒரு சேலை தான்.
சேலை தான்.
நைஸ். அந்த சேலை இருக்கா இப்போ?
ஆ இருக்கு இருக்கு.
காட்டுறீங்களா?
இதுதான் வந்து அந்த நீயா நானா எபிசோடில் நான் வாங்கின சாரீ வந்து.
ஓகே,
இந்த சாரீ வந்து என்ன ஸ்பெஷல்னா மடோல் மடோல் சில்க்குன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, இது மட மடால் சாரின்னு சொல்லி சொல்லுவாங்க.
மடோல் சில்க். ஓகே.
இதை தொட்டு பாருங்களேன், இந்த கிளாத் பாருங்க.
ம்,
இது கட்டியிருக்கப்போ கட்டின மாதிரியே ஃபீல் இருக்காது.
ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கு.
ஆமாம், இது வந்து வெஜிடேபிள் பிரிண்ட்டுன்னு சொல்லி போட்டது.
ஓகே.
இது வந்து ஹேண்ட் பிரிண்ட் மாதிரி தான். இது வந்து மிஷினில் பண்ணதில்லை, ஹேண்ட் பிரிண்ட் இது.
ஓ,
இதுதான் இந்த சேலையோட பியூட்டி.
இப்போ புடவைன்னு நீங்கள் வாங்க போனால் என்னெல்லாம் மைண்டில் வச்சுருப்பீங்க ஜென்ரலாக?
சாரி மெயினாக என்னென்னா அந்த அக்கேஷன் பொறுத்தது. இப்போ நம்ம தான் அந்த அக்கேஷனில் மெயின்னாக காஸ்ட்லியான புடவை, பிரைட் கலர்ஸ் இது பண்ணுவேன். இப்போ வேறு யாராச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து ஒரு கெஸ்ட்டாக போகிறோம் அப்படின்னா இப்போ நான் கட்டியிருக்க மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக இது பண்ணுவேன். ரொம்ப ட்ராவல் பண்ணி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா நான் சாஃப்ட் சில்க் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். இப்போ ரிசப்ஷன் மாதிரி போகிறோம் அப்படின்னா ரொம்ப கிராண்டியராக இருக்கக்கூடாது, ஆனால் இந்த மாதிரி ரொம்ப நல்லா ப்ரீமியம் கிளாத்தாக இருக்கணும். ரொம்ப ஃப்ளாஷியாக தெரியாது, பட் ஆனால் எலிகண்ட் லுக் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணுவேன்.
நைஸ். ஓகே, நீங்கள் வந்து நீங்கள் சொல்லியிருப்பீங்க ஒரு பட்டு புடவை வந்து ஒரு ஆத்தென்டிக் ஸ்மெல் கூட வந்து கனெக்ட் பண்ணியிருப்பீங்க, அது ஆன்டிக் பீஸ் லெவலுக்கு பேசியிருப்பீங்க.
ஆ ஆ ட்ரூ. ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த ஃபீலிங் எனக்கு சீரியஸாகவே ரிலேட் ஆகலை, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஆ ஆக்சுவலி வந்து இப்போது என்னென்னா ஒரு ட்ரெஸ்ஸோட லைஃப்பை விட ஒரு புடவோட லைஃப் வந்து ஜாஸ்தி.
ஓகே
அதுவும் பட்டு சேலை என்னென்னா டக்குன்னு கிளியாது. ஒரு சேலைக்கு minimum fifty to eighty years life இருக்கும். ஈஸியாக இருக்கும். ஃபிஃப்டி இயர்ஸ் லைட் லைஃப் வந்து இருக்கும். ஏன்னா காஞ்சிபுரம் சொசைட்டியில் வாங்கணும் பட்டு பட்டு அது மட்டும் ரொம்ப அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சொசைட்டியில் பார்த்தோன்னா அத்தன்டிக்காக நெய்வாங்க, அதுக்கு வந்து ஒரு சில்க் மார்க் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சேலை வாங்குறப்போ லைஃப் நல்லா வரும். இப்போ நான் உங்களுக்கு சொசைட்டியில் வாங்குற சாரீ எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். இது வந்து சொசைட்டியில் வாங்கின சாரீ.
ஓகே.
இதோட பிரிண்ட் பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு சொல்லிட்டுன்னு.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி சொசைட்டியில் சே சாரீ வாங்குறப்போ நல்லா நெஞ்சிருப்பாங்க, ஈஸியாக கிளியாது.
ஓகே.
இதே வந்து எங்கள் மாமாவோட செவன்டியத் ஃபங்க்ஷனுக்கு நான் வாங்கினேன்.
ஓ,
நான் வாங்கல, ஐ மீன் எல்லாருக்கும் அவங்க வாங்கி கொடுத்தாங்க.
ஓகே
இது வந்து இந்த பாய் கட்டம்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த பாய் கட்டம் இங்கே எல்லோவில் இங்கே மாங்காய் வந்திருக்கு பாருங்க.
ம்,
ஸோ இந்த மாதிரி வாங்குறப்போ இது எத்தனை நாளைக்குனாலும் இந்த சேலை அப்படியே இருக்கும்.